Welcome to my channel. இன்னைக்கு நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது சுக்கு காப்பி. அதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். நான் வந்து மல்லி வந்து 2 உலக்கு, அதாவது 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எப்போ எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் அது வந்து 2 டம்ளர் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மல்லியை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் மிளகு வந்து 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சுக்கு தூள், சுக்கா போட்டாக்கா இந்த மிக்சி வந்து இது உடஞ்சி போயிடும், பிளேடு உடஞ்சி போயிடும். அதனால சுக்கு தூள் வந்து 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை 2 துண்டு, நல்ல பெரிய பட்டை துண்டாக 2 பட்டை துண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 10 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி, இது வந்து நான் இப்போ கொதிக்க வச்சு காமிக்கணும் எப்படி இருக்குன்னு, கொதிக்க வச்சு கொதிக்கும் போது இதை போடுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லம், இது தேவையான அளவு, நம்ம ஒரு டம்ளருக்கு எவ்வளோ போட போகிறோங்கிறது தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி வறுக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். நம்ம இப்போ வந்து என்னென்ன போட்டு அரைக்க போகிறோம்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ஏலக்காயை அப்படி தோலோடு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பட்டையை நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப நைஸ் பவுடராக வராது, கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும். ஒரு டம்ளருக்கு அரை டீஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். நான் இப்போ வந்து அதையும் போட்டு காமிக்கிறேன். அப்புறம் சுக்குத்தூள், இது தூளாக இருக்கிறதுனால கடைசியாக கூட சேர்த்துக்கலாம், ஆனால் வந்து ஒன்றும் சேராது. அப்புறம் மிளகு 1/2 டீஸ்பூன், அப்புறம் மல்லி இப்போ போட்டு இதை நான் வந்து இப்போ பவுடரை எடுத்து கொண்டாரேன். இப்போ பாருங்கள், நம்ம சுக்குமல்லி காப்பிக்கு சுக்குமல்லி வந்து எல்லாம் வந்து நல்லா பவுடராக இந்த பாருங்கள், இந்த கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும், ஓரளவுக்கு நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இதை வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒரு 3-4 நிமிஷம் ஓட்டுங்க, நல்லா பவுடர் ஆயிரும். இப்போ வந்து இது எப்படி போடுறதுன்னு இப்போ வந்து முதல்ல பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து சுக்குமல்லி காப்பி இப்போ எப்படி போடுறதுன்னு அதை காமிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சும்மா பச்சை தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து முதல்ல மிக்சியை கழுவி இதை ஊற்றிக்கலாம். இந்த மூடியும் கழுவிக்கங்க. அப்புறம் இந்த மிக்சியையும் கழுவி இதில் ஊற்றிக்கங்க. ஊற்றிக்கிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே பவுடரை போட்டு கலந்து அது நல்லா கொதி விடணும். காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ நம்ம தண்ணி கொதிக்க வச்சுருந்தோம், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சுக்குமல்லி பவுடர் நம்ம பவுடர் ஆக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் மேலே, 1/2 டீஸ்பூனுக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். பொங்கி வர்றப்போ ஒரு கரண்டியை வச்சு கிண்டிக்கோங்க.
இப்போ இந்த இஞ்சியை போட்டுக்கிறோம். நம்ம ஒரு துண்டு இஞ்சி தட்டி வச்சுருந்தோம். அந்த இஞ்சியை இந்த சுக்கு காப்பியோடு போட்டுக்கோங்க. ரொம்ப வாசமாக மணமாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து வெல்லம் தான் போடுறேன் இன்னைக்கு. உங்களுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் வெல்லம் போடுறேன். நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இது வெல்லம் ஆப்ஷன், இது வந்து வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம், அல்லது கருப்பட்டி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை பழங்கள் வேணாலும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரையட்டும். கரைஞ்சோடனே வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு நம்ம சுக்குமல்லி காப்பி. நம்ம வீட்டிலே தயார் பண்ணலாம், ரொம்ப ஈஸி தான். ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் நல்லா இருக்கும் வந்துட்டு. அதனால் இது எல்லாரும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் இது வந்து போட்டு குடிச்சுக்கலாம். குளிர்காலத்துக்கு, இந்த குளிர்காலத்துக்கு ரொம்ப ஏற்றதாக இருக்கும் வந்துட்டு. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப முதல்ல ரொம்ப நல்லது. இப்போ நம்மளுடைய சுக்கு காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வெல்லத்தை போட்டோன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து அந்த இஞ்சியோட சாறும் இறங்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை வந்து வடிகட்டியில் வடிகட்டிக்கணும். டீ வடிகட்டியில் வடிகட்டிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளுடைய ஆவி பறக்கும் வீட்டிலே தயார் பண்ண சுக்குமல்லி காப்பி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் இதை வந்து செஞ்சு பார்த்து குடிச்சு பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.